ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதம் போர்க்களம் நிறைந்த மாதம். ஆடியில் ராவணன் அம்புப்பட்டு மாண்டதுவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதினேழு நாள் ராவணனுக்கும் ராமனுக்கும் போர் நடந்தது. அந்த பதினெட்டாவது நாள் தான் ராவணனை ராமன் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு பெரும் தினம். அதனால ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் அதனாலேயும் ஏற்பட்டதுன்னு சொல்லலாம். அதனாலேயும் ஏற்பட்டது, அதற்காகத்தான் ஏற்பட்டது அப்படிங்கிறது இல்லை. இந்த ஆடி பதினெட்டுக்கு வந்து என்ன பண்றாரு, அந்த காவிரி தாய்க்கு, காவிரி அன்னைக்கு தன்னுடைய தங்கையாக பாவித்து இங்க ஸ்ரீரங்கநாதர் வந்து சீர் கொடுக்கிற நிகழ்வு அப்படிங்கிறது இந்த ஆடி பதினெட்டு பெருக்கு கால காலகட்டங்கள்ல நடக்கும். அதுவும் முக்கியமா இந்த பெண்களுக்கு தாய்மாமன் சீர் அப்படிங்கிறது அந்த அண்ணனுடைய சீர் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறத இதை சொல்லலாம். அடுத்து முக்கியமா தாலி பாக்கியத்திற்காக இந்த மாங்கல்யத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு பெருக்குன்னா பெருகுதல்னு அர்த்தம். இந்த ஆடி பதினெட்டாம் நாள் அப்படிங்கிறது பெண்கள் எல்லாருமே மாங்கல்யம் மாற்றிக்கொள்வதற்கு ஒரு உகந்த மாதம், உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டங்களில் இந்த பதினெட்டு அன்னைக்கு மாங்கல்யத்தை ஏதாவது ஆற்றங்கரையில் குளக்கரையில் வச்சு அவங்க மாங்கல்யம் மாற்றிக்கிறாங்க, இல்லை வீட்டிலேயே நல்ல நீராடி அந்த மாங்கல்யத்தை மாற்றிக்கிறாங்கன்னா கணவரின் ஆயுள் பலம் கூடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் வழி வழியாக கடைபிடிக்கப்பட்டு வருது. அதனால் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம்.